Hello everyone, welcome to Usthadian Academy. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழில் சிலபஸில் இருக்கக்கூடிய பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். ஸோ இந்த தலைப்பின் கீழே தமிழில் கடித இலக்கியம். ஸோ இதில் யாரை பற்றிலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நாட்குறிப்பு, ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி. ஸோ இவங்க மூணு பேரையும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எதெல்லாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆனந்தரங்கர் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட நாவல். ஸோ ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு, ஆனந்தரங்கர் அப்படின்றவர் பாண்டிச்சேரியை களமாக கொண்டு நாட்குறிப்பு வந்து ரெடி பண்ணியிருப்பார். 1746இல் பிரெஞ்சு ஆங்கிலேய போர் பற்றி குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு நாட்குறிப்பு எது அப்படின்னு பார்த்தோன்னா ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்பு. ஸோ அந்த நாட்குறிப்பை வந்து தரவாக கொண்டு எழுதப்பட்ட நாவல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எந்த நாவல் அப்படின்னு பார்த்தோன்னா வானம் வசப்படும். ஸோ வானம் வசப்படுத்தோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா பிரபஞ்சன். ஸோ 1995இல் சாகித்ய அகாடமி விருது வந்து இந்த நூலுக்கு வந்து கிடைச்சிருக்கும். ஸோ இது வந்து 1992இல் வந்து வெளியிடப்பட்டிருக்கும். நாளை ஒரு பூ மலரும் அப்படின்றதும் பிரபஞ்சன் அவர்களுடையது தான். அண்ட் then அங்கியாடி. ஸோ அங்கியாடி வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு நூல். ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா பூமணி. 2014இல் சாகித்ய அகாடமி விருது வந்து பெற்றிருக்கும். சஞ்சாரம் அப்படின்றது எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களுடையது. ஸோ 2018இல் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். ஸோ ஆனந்தரங்கர் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பட்ட நாவல் எது அப்படின்னு பார்த்தோம்னா வானம் வசப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகள்? ஸோ ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் கிட்டத்தட்ட 12 தொகுதிகளாக வந்து தொகுக்கப்பட்டிருக்கும். ஸோ ஆனந்தரங்கர் எழுதிய அந்த நாட்குறிப்பு தான். இவர் தான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழகத்திலேயே திகழ்ந்த முதல் நாட்குறிப்பாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் தான் யார்? ஆனந்தரங்கர். அவர் எழுதிய நாட்குறிப்புகள் 12 தொகுதிகளாக வந்துள்ளன. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆனந்தரங்கன் பிள்ளை தமிழ் என்ற நூலை எழுதியவர் யார்? ஸோ ஆனந்தரங்கன் பிள்ளை தமிழ் என்ற நூலை எழுதியவர் யாரு? அரிமதி தென்னகன். ஸோ தியாகராய தேசிகர் ஒரு நூல் வந்து எழுதியிருப்பாரு. அது என்னது அப்படின்னு பார்த்தோன்னா ஆனந்தரங்கன் கோவை அப்படின்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பாரு. ஸோ ஆனந்தரங்கன் பிள்ளை தமிழ் அப்படின்றது அரிமதி தென்னகன் அவர்கள் எழுதியது. ஆனந்தரங்கன் கோவை வந்து தியாகராச தேசிகர் அவர்கள் எழுதியது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இது கொஸ்டின் தெரியுதான்னு தெரில, ஸோ நான் ரீட் பண்ணுறேன். துய்ப்ளே ஆட்சியில் ஆளுநர் மாளிகைக்குள் பல்லக்கினில் செல்லும் உரிமை யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஸோ துய்ப்ளே அப்படின்றவரை ஆட்சி புரிந்த காலத்தில் ஆளுநர் மாளிகை இருக்கும். ஸோ அந்த ஆளுநர் மாளிகைக்குள்ள பல்லக்கினில் செல்ல உரிமை வந்து யாருக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தோன்னா ஆனந்தரங்கர் அவர்களுக்கு இருந்தது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், டைரியம் எனும் லத்தீன் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ டைரியம் அப்படின்றது டைஸ் அப்படின்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து வெளிவந்திருக்கும். ஸோ இதோடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாட்குறிப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் பெப்பிசு என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ முதல்ல நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது சாமுவேல் பெப்பிசு அப்படின்ற ஒரு நபர் வந்து இருந்திருப்பார். ஸோ இவர் வந்து இரண்டாம் சார்லஸ் இருப்பார் இல்லையா மன்னர். ஸோ அவருடைய கால பதிவுகளை வந்து பதிவேட்டில் வந்து பதிவு செஞ்சிருப்பார், நாட்குறிப்பை வந்து ரெடி பண்ணியிருப்பார். ஸோ அவர் தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை யார் அப்படின்னு பார்த்தோன்னா சாமுவேல் பெப்பிசு. ஸோ இங்கே இந்தியாவில் முதன் முறையாக வந்து ஆனந்தரங்கர் அவர்கள் வந்து தமிழகத்தில் நாட்குறிப்பை வந்து எழுதுனதுனால இந்தியாவின் பெப்பிசு என்று அழைக்கப்படுபவர் யாரு? ஆனந்தரங்கர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. கடிதம் ஆசிரியர். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆளில்லை, ஆனால் கண்டபடி சொல்ல ஆள் ஏராளம். ஸோ இதை வந்து யார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோன்னா மூவ அவர்கள், மு வரதராசன் அவர்கள் வந்து தம்பிக்கு எழுதிய கடிதம் அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து ஒரு கடிதம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் தான் இதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து துறைமுக நகரங்களில் வாழும் மக்களின் வருவாய்க்கு அடிப்படையாய் அமைவது அங்கு வரும் கப்பல்களின் போக்குவரத்து. ஸோ இந்த மாதிரி துறைமுக நகரங்களை பற்றி யார் வந்து குறிப்பெடுத்திருப்பா அப்படின்னு பார்த்தோன்னா ஆனந்தரங்கர் அவர்கள். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், அகிம்சா தர்மத்தை அதன் எல்லா அம்சங்களிலும் நான் உணர்ந்த பின்னரே சந்தேகத்தின் புரை என்னை விட்டு ஒளிந்தது. ஸோ இந்த கூற்றுக்குரியவர் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா காந்தியடிகள் அவர்கள். போர் என்றால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு கெடாத அறப்போர். ஸோ இதை யார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அண்ணா அவர்கள். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option C 2143. Next question, பொறுத்துக. செய்திகள் ஆசிரியர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் செய்தி என்னன்னு பார்க்கலாம். நாட்குறிப்பு ஒரு இலக்கியமாகவும் ஆவணமாகவும் மதிக்கப்பெறுகிறது. ஸோ இதை யார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஆனந்தரங்கர். பல சிக்கலான தமிழ்நாட்டு பிரச்சனைகளை எழுதியுள்ளவர் யாருன்னு பார்த்தோம்னா அறிஞர் அண்ணா அவர்கள். உண்மையில் சுயசரிதை எழுதுவதல்ல என் நோக்கம், சத்திய சோதனைகள் பலவற்றின் கதையை கூற விரும்புகிறேன். ஸோ இது பார்த்தாலே தெரியுது யாரு? காந்தி அவர்கள். நீ யாருடனும் தமிழிலேயே பேசு, உலகத்தார் எல்லாம் அவரவர் தாய்மொழியில்தான் பேசுகின்றனர். ஸோ இதற்குரியவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மூவ அவர்கள். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option A 2143. Next question, Tamil பேரகராதி லெக்சிகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ லெக்சிகன்னா தமிழ் பேரகராதி. ஸோ இதை உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா எஸ் வையாபுரி பிள்ளை அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலக சரித்திரம் என்ற உலக புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஸோ ஜவஹர்லால் நேரு தான் உலக சரித்திரம் அப்படின்ற ஒரு நூலின் ஆசிரியர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே என்று அம்பேத்கரை புகழ்ந்துரைத்தவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே என அம்பேத்கரை நேரு அவர்கள் புகழ்ந்துரைத்தார்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திரா காந்தி படித்த விஸ்வ பாரதி கல்லூரி அமைந்துள்ள மாநிலம் மேற்கு வங்கம். ஸோ இந்திரா காந்தி எங்கே படித்தாங்க? விஸ்வ பாரதி கல்லூரியில். அது அமைந்திருக்கக்கூடிய இடம் எது? மேற்கு வங்க மாநிலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜவஹர்லால் நேரு சிறை வைக்கப்பட்டிருந்த அல்மோரா சிறைச்சாலை எந்த மாநிலத்தில் உள்ளது என்பதை தெரிவு செய்க. ஸோ ஜவஹர்லால் எங்கே சிறை வைக்கப்பட்டிருந்தார் அப்படின்னு பார்த்தோன்னா அல்மோரா சிறைச்சாலையில் வந்து சிறை வைக்கப்பட்டிருந்தார். ஸோ அது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா உத்தராஞ்சலில் இருக்குது. ஸோ அப்போ தான் அவர் என்ன பண்ணியிருப்பார், அவருடைய மகளுக்கு வந்து கடிதம் எழுதியிருப்பார். நிறைய கடிதம் வந்து எழுதி அனுப்பியிருப்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின், புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தகம் வாசிப்பு மகிழ்ச்சியை தராது என்று கூறியவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை ஆன்மீகத்துக்கும் இல்லை. ஸோ இதை யார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோன்னா பசும்பொன் முத்துராமலிங்கர். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும் என்றவர் தந்தை பெரியார் அவர்கள். பிறர் தாழும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே என்றவர் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா கடுவெளி சித்தர். ஆயிரம் முகங்கள் கொண்ட வாழ்க்கையை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது என்றவர் ஜவஹர்லால் நேரு. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option B 3412. Next question, Nehru மகளுக்கு எழுதிய கடிதத்தில் எதனை பற்றி அதிகம் கூறுகிறார்? ஸோ ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நேரு வந்து சிறைச்சாலையில் இருக்கும்போது அவருடைய மகள் இந்திரா காந்திக்கு கடிதம் வந்து எழுதுவார். ஸோ அப்படி அவர் வந்து எழுதிய கடிதத்தில் எதை பற்றி அதிகமாக பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா நூல்களை பற்றி பேசியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருத்தல் வேண்டும் என்று சொன்னவர் காந்தியடிகள் அவர்கள். ஸோ பள்ளிக்கூடம் அப்படின்றது ஒரு வீட்டை மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னது காந்தியடிகள் அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்? ஸோ தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் அப்படின்னு பார்த்தோன்னா தில்லையாடி வள்ளியம்மை அவர்களுடைய பெயர் வந்து நிலைத்து நிற்கும். ஸோ இவங்க வந்து தில்லையாடி அப்படின்ற பிளேஸில் வந்து பிறந்திருப்பாங்க. ஸோ அதனால தில்லையாடி வள்ளியம்மை அவங்களுடைய 16வது வயதில் இயற்கை எதிர்ப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர். ஸோ இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அழைக்கப்பட்டவர் யாரு? அம்புஜத்தம்மாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரை நிர்வாண பக்ரி என காந்தியடிகளை ஏளனம் செய்தவர். ஸோ இதுவும் ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். அரை நிர்வாண பக்ரி அப்படின்னு காந்தியடிகளை அவருடைய தோற்றம் பார்த்து வந்து ஒருத்தர் வந்து ஏளனம் செஞ்சிருப்பாரு. யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஈகை சிகரத்தின் உச்சியில் நின்றவர். ஸோ ஈகை சிகரத்தின் உச்சியில் நின்றவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா காந்தியடிகள் அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்தியடிகள் எந்த நாடக நூலை படித்தது முதல் தன் பெற்றோரிடம் அன்பு செலுத்தவனானார்? ஸோ அன்பு செலுத்தினார் எப்போ? அவருடைய பெற்றோர்கிட்ட ஒரு புக்கை படித்ததுக்கு அப்புறமா ஒரு நாடக நூல். அந்த நாடக நூலோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சிரவண பிதுர்பத்தி. ஸோ இந்த நூலை படித்ததுக்கு அப்புறமா தான் பெற்றோர்கிட்ட வந்து அன்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அதன் மூலமாக அவருடைய பெற்றோர் மூலம் அன்பு செலுத்த தொடங்கினார் காந்தியடிகள் அவர்கள்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சோவியத் அறிஞர் தால்சுதாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் என கூறியவர். அதாவது திருக்குறளை வந்து ஃபஸ்ட்டாக படிக்க தொடங்கியிருப்பார் யார் அப்படின்னு பார்த்தோன்னா காந்தியடிகள் அவர்கள். ஸோ அவருடைய யாருடைய வழிகாட்டுதலால் அவர் வந்து படிக்க ஆரம்பிச்சாரு அப்படின்னு பார்த்தோன்னா சோவியத் அறிஞர் தால்சுதாய். ஸோ அவருடைய சொல்லை கேட்டு தான் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து திருக்குறளை வந்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோன்னா தமிழை வந்து கற்க தொடங்கினார். நெக்ஸ்ட் கொஸ்டின், வட்டமேசை மாநாடு நடந்த ஆண்டு. ஸோ வட்டமேசை மாநாடு எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா 1930. ஸோ 1930 முதலாம் வட்டமேசை மாநாடு நடந்திருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆபுத்திரனை அமுத சுரபியை தான் நீ தந்து சென்றாய், இப்போது எங்கள் கையில் இருப்பதோ பிச்சை பாத்திரம். ஆபுத்திரன் யார், அமுத சுரபி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆபுத்திரன் வந்து யார் அப்படின்னு பார்த்தோன்னா காந்தியடிகள் அவர்கள். அமுத சுரபி எது அப்படின்னு பார்த்தோன்னா விடுதலை. ஸோ இந்த வீடியோவில் தமிழில் இருக்கக்கூடிய கடித இலக்கியம் அப்படின்ற அந்த பகுதி கீழே இருக்கக்கூடிய ஒரு 4 தலைவர்கள் வந்து பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.